வாங்கிக்கப்பா.
Thank you sir.
அருள், என்ன பார்க்குற? அருள், உன்னை வெறுங்கையோடு அனுப்ப எனக்கு மனசு இல்லை. இந்தா இந்த நூறுரூவா எப்படி? என்ன பார்க்குற? உன் அக்கௌண்ட்ஸை நான் பார்த்தேன். ஏற்கனவே நிறைய அட்வான்ஸ் வாங்கியிருக்க. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கடைக்கு வராங்க, சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த பில்லு எல்லாத்தையும் உன் அக்கௌண்ட்ல எழுத சொல்லியிருக்க. நான் உன்னை சீரியஸாக கேட்குறேன், நீ என்கிட்ட என்ன சொல்லி வேலையில் ஜாயின் பண்ண? ஃபியூச்சரில் காஃபி ஷாப் வைக்க போகிறேன், தொழில் கற்றுக்கணும்னு சொல்லி தானே என்கிட்ட வந்து வேலை கேட்ட? நீ ஒழுங்கா தொழில் கற்றுக்கிற மாதிரி தெரியலையே. வேலையில் சேர்ந்து முழுசா ஒரு மாச சம்பளம் கூட நீ இன்னும் வாங்கல. ஒவ்வொரு மாசமும் எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட்னு கட் ஆயிட்டு இருக்கு. உண்மையாவே காஃபி ஷாப் வைக்கணுங்கிற ஐடியால தான் வந்து ஜாயின் பண்ணியா, இல்ல வேற நோக்கத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கியா? ஒருவேளை அந்த பொண்ணுக்காகத்தான் வந்து நீ வேலை பார்க்கறேன்னா உன் லைஃபை நீ வேஸ்ட் பண்ணிக்காத.
லவ்லையும் சரி, அட் the same time ப்ரொஃபஷனலையும் idea இருக்கு சார்.
அந்த மாதிரி எந்த சிம்டமும் எனக்கு தெரியலையே. ஒழுங்கா இருப்பா. அடுத்த மாசமாவது முழு சம்பளம் வாங்குற வழியை பாரு.